சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. லண்டனில் ஒரு சில தமிழர்கள் செய்த பாரிய நிதி மோசடி காரணமாக இலங்கை தமிழர்களுக்கு அந்த நாட்டில், பிரித்தானியாவில், லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கின்ற அத்தனை தமிழர்களையும் தலை குனிய வைக்கின்ற ஒரு விஷயம் இடம்பெற்றிருப்பதாக ஊடகங்களில் பெரிதாக செய்திகளில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, கேட்காதவங்கள வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். இல்லை நிறைய விஷயங்கள் எப்படி எப்படி நிதி மோசடி செஞ்சாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களும் கிடைக்கப்பெற்ற தகவல்களில் அல்லது வந்து நான் பார்த்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வேறு வேறு எந்தெந்த நாட்டவர்கள் இந்த இப்படிப்பட்ட நிதி மோசடிகளை ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்களும், குறிப்பாக இலங்கையில் இருக்கின்ற அல்லது வந்து வெளிநாட்டில இருந்து வந்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறார்கள், உங்களால் முடியவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற ஒரு சிலரும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரயோசனமாக இருக்கும். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி ஆதரவு தாங்க. என்னென்னு சொன்னால் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே தமிழர்களாக இருக்கின்ற பொழுது எங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு தலைக்குனிவு அப்படின்ற ஒரு விஷயத்தில் நான் உட்பட அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. கருத்து கருத்துக்களை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. இலங்கையை பொறுத்தவரையில் அல்லது இலங்கையில் இருக்கின்ற இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய மாடி கட்டிடங்கள், பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் அல்லது பெரிய பெரிய வியாபார முயற்சிகள், பெரிய பெரிய பண்ணைகள் இப்படி என்று சொல்லி நிறைய பேர் நிறைய வழிகளில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இது இலங்கையில் வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லாரும், அது ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு நாடுகளாக இருக்கலாம், ஒவ்வொருவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நிதி பின்புலம் இல்லாமல் இந்த இப்படியான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட முடியாது. என்ன காரணம்னு சொன்னால், ஒரு மனிதன் காலையில் ஒரு வேளை மாலையில் ஒரு வேளை கஷ்டப்பட்டு நாட்டினுடைய சட்ட திட்டத்துக்கு அமைவாக நாட்டை ஏமாற்றாமல் எவன் உழைக்கிறானோ அவனால் இவ்வாறான சம்பவங்கள் அல்லது இவ்வாறான தொழில் முயற்சிகளில் வந்து ஈடுபடுவது அப்படின்றது மிக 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 கஷ்டமான விஷயம். சில பேர் சொல்லலாம், காலை மேலே ஒரு கிளீனிங் வேலை செஞ்சோம், மத்தியானம் ஒரு கிளீனிங் வேலை செஞ்சோம், மத்தியானம் பின்னேரம் ஒரு ரெஸ்டாரண்ட் வேலை செஞ்சோம், பின்னேரம் இரவு ஒரு கிளீனிங் வேலை செஞ்சோம், நாங்கள் படுக்கல தூங்கலை, ரெண்டு மத்தியானம் தான் தூங்குறோம். அப்படி கஷ்டப்படுற எவன் நாட்டினுடைய சட்ட திட்டங்களுக்கு அமைவாக அத்தனையும் பதிவுக்குட்படுத்தப்பட்டு வேலை செய்கின்ற எவனாலும் இவ்வாறான இலங்கையில் பெரிய தொழில் முயற்சி செய்ய முடியாது அப்படின்றது உண்மையிலும் உண்மை, நூற்றுக்கு நூறு விதமான உண்மை. இதை வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லாருமே நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார்கள். இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த கோவிட் கால பகுதியில் லண்டனில் அல்லது ஐரோப்பிய நாடுகளில் அல்லது கனடா எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வணிக தொழில், அதாவது வந்து அது சிறு சிறு வணிகமாக இருக்கலாம், பெரும் வணிகமாக இருக்கலாம், இந்த வணிகங்களில் வந்து ஈடுபடுகின்ற தமிழர்களுக்கு அல்லது வந்து வணிகத்தில் ஈடுபடுகின்ற அத்தனை வியாபாரிகளும் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை தாங்கி பிடிப்பவர்கள் என்பதன் அடிப்படையில் அவர்களுடைய வணிகம் வந்து கீழே போகக்கூடாது அல்லது நட்டத்தில் வரக்கூடாது என்பதற்காக எல்லா நாடுகளுமே வந்து உதவிக்கரம் நீட்டி இருக்கின்றது வணிக தொழில் செய்கின்ற சிறிய பெரிய நடுத்தர வணிகர் எல்லார்களுக்குமே. இப்படியே இருக்கின்ற பொழுது லண்டனில் வந்து பிபிஎல் என்கின்ற திட்டத்துக்கு அமைவாக எல்லாருக்குமே அது ஒவ்வொரு நிறுவனத்துக்குமே வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போ ஐம்பது ஐம்பதாயிரம் பவுண்ட்ஸ் வந்து கடனாக வழங்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பிரித்தானியாவினுடைய அல்லது லண்டனுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வரி செலுத்துகின்ற எங்களைப் போல நெடுக ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகின்ற சாமானிய மக்களினுடைய க பணத்திலிருந்து எடுக்கப்பட்ட வரியை தான் வந்து அவர்களுக்கு வந்து கடை உரிமையாளர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை எங்களுடைய நிறைய தமிழ் முதலாளிகள் சாதகமாக பயன்படுத்தி அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல வெளியாக இருக்கின்றன. நிறைய முதலாளிகள் கள்ள கணக்குகளை சமர்ப்பித்து தங்களுடைய நிறுவனத்தின் வருவாயை வருவாயை நிறையவாக அல்லது பல மடங்காக காட்டி இந்த கொடுப்பனை பெற்றிருப்பதாக சொல்லப்படுறது. எந்த வணிகமும் இல்லாத நபர்கள் கூட காகித அளவில் மட்டும், அதாவது வந்து டாக்குமெண்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறோம், எங்களுக்கு நட்டமாக ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி அந்த ஊடாக கூட சட்டவிரோதமான கடன்களை பெற்று இவர்கள் வந்து ஏமாற்று வேலை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு தமிழர் ஒருவர் எந்தவித வணிகமும் இல்லாம டாக்குமெண்ட்டுகளை மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணி, அதாவது தயார்படுத்தி அஞ்சு நிறுவனங்கள் இருக்குன்னு சொல்லி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பவுண்ட்ஸ் மோசடி செய்திருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இளைஞர்களை பொறுத்தவரை எல்லா இடமுமே வணிகம் அப்படின்றது வந்து செய்கிறார்கள், இன்றைக்கு செய்து வருகிறார்கள். ஒரு சில த தவிர ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் எல்லாருமே இந்த வணிகம் அப்படின்றது பேர்ல வந்து அதை தவறான முறையில பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றதும் வந்து இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா இடமுமே, ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லா இடமுமே. இதுல வந்து பாத்தீங்க சொன்னா இந்த லண்டன் நாட்டுல அல்லது வந்து இந்த பிரித்தானியாவில் இந்த வங்கிகளால கொடுக்கப்பட்ட இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் காசை வந்து மோட்கேஜ், வீட்டினுடைய மோட்கேஜை கட்டி கூட வச்சிருக்கிறாங்க, அல்லது வீட்டை இடிச்சு ஒரு பகுதியினர் வந்து வீடுகளை பெருப்பிச்சிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்க சொன்னா ஹோம் லோன் வந்து நீண்ட கால ஹோம் லோனா இருக்கும், அதை வந்து கட்டி குறைச்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு தமிழர் ஒருவர் குறிப்பிட்ட அந்த ஐம்பதாயிரம் பவுன்ஸ் எடுத்து மகளுக்கு வந்து ஆடம்பரமான பூப்புனித நீராட்டு விழா கொண்டாடினார் அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் கூட லண்டன் அரசாங்கத்தினுடைய மோசடி பிரிவினரால் கண்டுபிடிக்கப்பட்டு குறிப்பிட்ட நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கஷ்டப்படாமல் உழைச்ச காசு, அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட காசு, அதனால லக்ஸரி வாகனங்கள் வாங்கி அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய பணத்தை முதலீட்டிருப்பதாகவும் ஊடகத்தில் செய்திகள் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மோசடியை கண்காணிப்பில் வந்து சிக்கிக் கொள்வோம் என்று நினைத்த சிலர் என்ன செஞ்சிருக்காங்க சொன்னால் உண்டியல் ஊடாக, என்ன சொன்னால் பணப்பரிமாற்ற சேவைகள் அல்லது சட்டப்படி பணப்பரிமா பரிமாற்ற சேவைகளின் ஊடாக இலங்கைக்கு பணம் அனுப்பாமல் உண்டியல் மூலமாக பணத்தை அனுப்பியிருக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி ஆப்பு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கைக்கு அனுப்பி அங்கே வந்து கட்டிடங்கள், தொழில் நிறுவனங்கள், வியாபார நிறுவனங்கள் அல்லது வந்து வீடுகள் இப்படியான முதலீடுகளில் ஈடுபட்டியவர்களை வந்து கண்டுபிடிப்பதற்காக இலங்கை அரசாங்கத்துடன் உதவியை கோரியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட லண்டன் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட நாற்பத்தெட்டு தசம் அஞ்சு பில்லியன் கடனில் வந்து சுமார் ஒன்று தசம் எட்டு எட்டு கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் ரூபா பவுன் ரெண்டு பில்லியன் பவுன் மோசடி வந்து இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மோசடிகளை அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் அது சம்பந்தமான அத்தனை தகவல்களையும் திரட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்று வரைக்கும் இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் அத்தனை பேருக்கும் எதிராக நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீடு வீடாக சென்று போலீசார் இந்த யார் யார் வீடு வாங்கியிருக்கிறாங்க, வீட்டில் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக அல்லது மோட்கேஜில் யார் எடிட் பண்ண மாற்றிருக்கிறாங்க, அதே மாதிரி இலங்கையில் கொண்டு போய் யார் யார் முதலீடு போட்டிருக்கிறாங்க, உண்டியல்களில் படம் பணம் பரிமாற்றம் செஞ்சிருக்கிறதா இப்படின்ற விஷயங்களை சும்மா பகலில் போயிட்டு செக் பண்ணாமல் சாமங்களில் அல்லது இரவு நேரங்களில் அரசாங்கத்தினுடைய அல்லது போலீசாருடைய அல்லது நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற்று செய் வீடு வீடாக சென்று இவற்றை வந்து செக் பண்ணி கொண்டு வருவதாகவும், இதில் வந்து ஒரு சில தமிழர்கள் கம்பி எண்ணுவதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது போல் நாங்கள் இலங்கைக்கு பணத்தை அனுப்பிவிட்டோம், இதனால் தெரியாது அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இலங்கை அரசாங்கத்தோடு இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், யார் யார் புதிதாக லண்டனில் இருப்பவர்கள், லண்டனை முக முகவரியாக கொண்டவர்கள் புதிதாக வீடு வாங்கியிருக்கிறார்கள் அல்லது வந்து கட்டிடங்கள் கட்டியிருக்கிறார்கள் அல்லது வந்து தொழில் நிறுவனங்கள் அங்கு ஆரம்பிச்சிருக்கிறார்கள், இது சம்பந்தமான தகவல்களை பெரிதாக அரசாங்கம் தேடி தகவல் திரட்டி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த லண்டனில் பெற்ற இந்த கடனை வச்சுக்கொண்டு இலங்கையில் நீங்கள் யாராவது சொத்துக்கள் வாங்கியிருந்தால் அவற்றை அவற்றை விற்று இந்த கடனை ஈடு செய்வதற்கும் அரசாங்கம் வந்து முயற்சிகள் எடுப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவ்வாறான மோசடிகளில் ஈடுபட்ட எவராக இருந்தாலும் பதினைந்து ஆண்டுகள் எந்த விதமான ஒரு நிறுவனத்தையும் ஆரம்பிக்க முடியாமல் அவர்களை தடை செய்ய போவதாகவும் சட்டங்களில் சொல்லப்பட்டிருப்பது மட்டுமில்லாமல் இவர்களுடைய தனிப்பட்ட சொத்துக்களை வந்து முடக்கம் செய்ய போவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால், இது பிரித்தானியாவில் வாழ்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் கஷ்டப்பட்டு தன்னுடைய நாட்டுக்காக கட்டிய பணம், நாட்டை வளர்ப்பதற்காக கொடுக்கப்பட்ட நிதி, இதில் வந்து மோசடி செய்வதற்கு வந்து லண்டனை பொறுத்தவரையில் இங்கே இடமளிக்கப்பட மாட்டாது அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இங்கே யார் யாரெல்லாம் நீங்கள் லண்டன்ல இருந்து கொண்டு போய் இலங்கையில் முதலீடு செஞ்சீங்களோ உங்களுடைய எல்லாருடைய கணக்குகளும் வெகு விரைவில் ப பரிசீலனைக்க பரிசீலிக்கப்படும்.
இல்லை, இன்னும் ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஓய்வூதியம் எடுக்கிறார்கள் அல்லது வேலையை விட்டுட்டு அரசாங்கத்தின் உதவிகள் எடுக்கிறார்கள், இப்படியான அரசாங்கத்தின் உதவிகளை எடுத்துக்கொண்டு கூட இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் இந்தியாவில், இலங்கையில் அல்ல வேறு நாடுகளில் போயிட்டு நீண்ட காலம் நின்று விட்டு ஒரு ரெண்டு மாதம், மூன்று மாதம், ஆறு மாதம் மட்டும் இங்கே பிரித்தானியாவில் நிற்பதாகவும் மிச்ச ஆறு மாதங்கள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுவதாகவும் சொல்லப்படுது. இவ்வாறான நபர்களையும் கண்டுபிடித்து அதனூடாக இடம்பெற்ற நிதி மோசடிகள், வங்கி மீதிகள் இவற்றையெல்லாம் கண்காணித்து அந்த பணத்தையும் பெற்று நாட்டை வளர்ப்பதற்கான முன்னேற்பாடுகளில் வந்து பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கிறது. இது பிரித்தானியாவில் மட்டும்தானா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இது பிரான்ஸாக இருக்கலாம், சுவிஸாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், அல்லது வந்து வேற ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், அல்லது வந்து கனடாவாக இருக்கலாம், வேறு வேறு நாடுகள் எல்லா இடமுமே வந்து இவ்வாறான மோசடிகள் எங்கிற நிறைய தமிழர்கள் ஒரு சிலரை தவிர்த்து மிச்ச பேர் நூற்றுக்கு எண்பது வீதமான எண்பது எண்பது வீதமானவர்கள் இவ்வாறான மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்பொழுது லண்டன் இந்த நடவடிக்கையை ஆரம்பிச்சிருக்கிறது. பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் மற்ற நாடுகள் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனவா, யார் யார் இந்த நிதி மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயமும். இங்கே இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட லண்டனில் இருக்கிற அண்ணா, லண்டனில் இருக்கிற அக்கா, லண்டனில் இருக்கிற மாமா, மச்சான் வந்து பெரிய ஆடம்பரமான வீடுகள் கட்டியிருக்கார்கள், லக்ஸரி வீடுகள் கட்டியிருக்கார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான ஏதாவது ஒரு மோசடிகளில் கட்டப்பட்டவர்களுடைய வீடுகள் தான் நூற்றுக்கு தொண்ணூறு விதமான வீடுகளாக இருக்கும். எங்கேயாவது ஒருத்தர் வந்து அங்கே சீட்டை போட்டு இங்கே சீட்டை போட்டு சாப்பிடாம கொள்ளாமல் பிடிச்ச காசுல எங்கேயாவது ஒருத்தர் கட்டிப்பார். மீதி பேர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு வழிகளில் அநியாயமாக உழைத்த காசுகள், அரசாங்கத்தை சுரண்டி உழைத்த காசுகளில் தான் ஆடம்பரமான லக்ஸரி வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை மாற்று கருத்துக்கள் ஏதுமே இல்லை. இதை இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. இல்லை யாருடைய மனசையும் நோகடிப்பது நோக்கம் கிடையாது. இது விழிப்புணர்வுக்காக. நீங்களும் இவ்வாறான த தப்புக்கள் செஞ்சிருந்தால் நாளைக்கு நீங்களும் மாட்டலாம் என்பதற்காக தான் இந்த பகிர்வை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களோடும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.